வணக்கம். சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு பக்கத்து தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
இது வந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கான ஒரு குறிப்பு. தலைப்பு மாயை. இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். ஆனா இந்த குறிப்பு அதை ஒரு ஒரு புது கோணத்துல அணுகுது.
ஆமா.
உலகம், இறைவன், நம்ம பார்வை, இதுக்கு நடுவுல இருக்கிற அந்த தொடர்பை இந்த மாயைங்கிற கருத்து மூலமா எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பாக்குறதுதான் நம்ம நோக்கம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. நீங்க அனுப்புன இந்த ஒரு பக்க குறிப்புல ஒரு முழு தத்துவத்தையும் அடக்கிட்டாங்க. வழக்கமா மாயனாலே அது ஒரு பொய்த்தோற்றம், ஒரு இல்யூஷன்னு தான் நம்ம நினைப்போம்.
ஆமா, நம்ம ஜெயிக்க வேண்டிய ஒரு தடை மாதிரி.
ஆனா இந்த தியான குறிப்பு மாயையே இறைவனோட ஒரு இயல்பு, ஒரு தெய்வீக வெளிப்பாடுன்னு சொல்லுது. அதுதான் இங்க ரொம்பவே சுவாரஸ்யமான தொடக்கப்புள்ளி.
சரி, அப்போ அந்த முதல் வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அதுல ஈசா, உனது யோக மாயையினால் நீ உலகாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு இருக்கு. இதுல யோக மாயைங்கிற அந்த வார்த்தை தான், அதுதான் என் கவனத்தை ரொம்ப ஈர்க்குது. வெறுமனே மாயேன்னு சொல்லாம யோக மாயைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா அது ஒரு முரண்பாடு மாதிரி தோணும்.
ஆமா, யோகம்னா இணைதல், மாயைனா ஒரு தோற்றம், ஒரு பிரிவினை. அப்போ பிரிக்கிற ஒரு தோற்றம் எப்படி இணைக்கிற ஒரு கருவியா இருக்க முடியும்?
கரெக்ட். இந்த முரண்பாட்டுல தான் அதோட ஆழமே இருக்கு. பாருங்க, பல நூல்கள்ல மாயைங்கிறது இறைவனை மறைக்கிற ஒரு திரை மாதிரி சொல்லப்படும். ஆனா இங்க யோகம்ங்கிற வார்த்தையை சேர்க்கும்போது அதோட அர்த்தமே மாறுது.
எப்படி?
இந்த மாயை இறைவனை மறைக்கும் அதே நேரத்துல அவனோடு நம்ம இணைக்கிற ஒரு பாலமாவும் இருக்கு. அதாவது எந்த திரையை கொண்டு மறைக்கப்பட்டிருக்கோ அந்த திரையே அந்த மறைபொருளால் ஆனது.
ஓ, அப்படியா? இது ஒரு புதிர் மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஒரே நேரத்துல தடையும் கூட பாதையும் கூட.
ஒரு பிரச்சனைக்குள்ளேயே அதற்கான தீர்வும் இருக்குன்னு சொல்ற மாதிரி. அப்போ காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாய்னு சொல்றது இது ஒரு தடவை நடந்து முடிஞ்ச விஷயம் இல்ல, இல்லையா?
இல்ல.
ஒவ்வொரு நொடியும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்குங்கிற அர்த்தத்துல.
மிகச்சரியா பிடிச்சிங்க. It's an ongoing process. ஒரு சிற்பி சிலையை செதுக்கிட்டு போற மாதிரி இல்லாம ஒரு நடனக் கலைஞர் தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் இறைவனுடைய சக்தியால் ஒரு காட்சியாக வழங்கப்பட்டு கொண்டே இருக்கு.
அப்போ உலகம் இறைவனிடமிருந்து தனிச்சு இல்ல.
தனிச்சே இல்ல, அது அவனோட தொடர்ச்சியான ஒரு வெளிப்பாடு. இந்த வரி அதை தான் உணர்த்துது.
வாவ், இதுவே ஒரு பெரிய திறப்புதான். இந்த எண்ணத்தோட அடுத்த வரிய பார்க்கும்போது இன்னும் தெளிவா புரியுது.
ம்
மாயை ஸ்வரூபமாக அல்லாது உன்னை நான் உள்ளபடி காண்பேனாகன்னு ஒரு வேண்டுதல் வருது. இது ஒரு விதமான பக்குவத்தை காட்டுது இல்லையா?
நிச்சயமா.
சரி, நீ உலகமா காட்சி தர்றது உன்னோட ஆட்டம்னு புரியுது. ஆனா இந்த ஆட்டத்துல மட்டும் நான் மயங்கி நின்னுடாம இந்த ஆட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆட்ட நாயகனான உன்னோட உண்மையான முகத்தை, அந்த ஸ்வரூபத்தை பார்க்கணும்னு கேக்குற மாதிரி இருக்கு.
அப்படிதான். ஆன்மீக தேடலோட சாரமே இதுதான். தோற்றத்துக்கும் அந்த தோற்றத்தோட மூலத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது.
சரி.
இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த உலக காட்சி தப்புன்னோ பொய்யினோ சொல்லப்படல. ஆனா அது முழுமையானது இல்லைன்னு சொல்லப்படுது.
ஓ, அதுதான் விஷயமா?
ஆமாம். மாயை சொரூபம்ங்கிறது நாம பார்க்கிற இந்த பல வடிவங்கள். ஆனா உள்ளபடி காண்பதுங்கிறது இந்த எல்லா வடிவங்களுக்கும் அடிப்படையா இருக்கிற அந்த ஒற்றை உண்மையை உணர்வது. அந்த ஏக்கம்தான் இந்த வேண்டுதலா வெளிப்படுது.
இந்த நுட்பமான ஒரு கருத்தை அடுத்ததா வர்ற ஒரு உவமை ரொம்ப அழகா விளக்குது.
அந்த முட்டை உவமை.
ஆமாம். முதலில் முட்டையாயிருந்து பிறகு பறவையாவது பரப்பனவற்றின் இயல்பு. இது ரொம்ப எளிமையா இருந்தாலும் இதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்கு. அப்போ இந்த பிரபஞ்சம் ஒரு முட்டை மாதிரியா? ஒரு முழுமையடையாத ஒரு ஆரம்ப நிலையா?
ஆமா, இந்த உவமையோட அழகே அங்கதான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, முட்டை ஒரு பொய் கிடையாது.
இல்ல, அது ஒரு நிஜம்தான்.
அது ஒரு நிஜம். ஆனா அது பறவையோட முந்தைய நிலை. பறவையாக மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் தனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு நிலை.
சரி சரி.
அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் ஒரு பொய்த்தோற்றம் இல்ல. அது பரம்பொருளோட ஒரு வெளிப்பட்ட நிலை, ஒரு ஆரம்பகட்ட தோற்றம். கண்ணுக்கு தெரியாம முட்டைக்குள்ள பறவை இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குள்ள பரம்பொருள் மறைந்திருக்கிறது.
பிரமாதம். முட்டை பொய்யில்ல, அது பறவையின் ஒரு சாத்தியக்கூறு. அதே போல பிரபஞ்சம் பொய்யில்ல, அது பரம்பொருளின் ஒரு சாத்தியக்கூறு. சரி, அப்போ இது தொடர்ந்து வர ஞானக்கண்ணுங்கிற விஷயத்த இதோட இணைச்சு பார்க்கலாம்.
ம்.
ஞானக்கண் பெறுகிறவர்களுக்கு பிறகு அவர் உள்ளபடி தமது மெய்க்காட்சியை அளிக்கிறார்னு சொல்லப்படுது. அப்போ ஞானக்கண்ணா என்ன? வெறும் கண்ணால பார்த்தா முட்டை தான் தெரியும். ஆனா ஞானக்கண்ணால பார்த்தா அந்த முட்டைக்குள்ள இருக்கிற பறவைய பார்க்க முடியுமா?
துல்லியமா சொல்லணும்னா ஞானக்கண்ணுங்கிறது முட்டைக்குள்ள இருக்கிற பறவையை பார்க்கறது மட்டும் இல்ல.
அப்போ
அந்த முட்டையே பறவையாக மாறப்போகிற ஒரு நிகழ்வு தான் முழுசா புரிஞ்சிக்கிறது. சாதாரண பார்வைக்கு முட்டையும் பறவையும் ரெண்டு வேற வேற விஷயங்கள்.
ஆமா, வேற வேற.
ஆனா ஞான பார்வைக்கு முட்டைங்கிறது பறவையோட ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ். அதே மாதிரி நம்மளோட சாதாரண புலன்களுக்கு இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள், மரம், செடி, மலைன்னு எல்லாமே தனித்தனியா தெரியும். இது பன்மை பார்வை.
ஆமா.
ஆனா ஞானக்கண் கிடைச்சவங்களுக்கு இந்த பன்மைக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒற்றை உயர் சக்தி, அந்த பரம்பொருள் தெரியும். அதுதான் மெய்க்காட்சி.
அப்போ ஞானம்ங்கிறது இல்லாத ஒன்ன பாக்கறது இல்ல, இருக்கிறதையே அதோட உண்மையான இயல்போட பாக்கறது.
இல்ல,
தோற்றத்தை கடந்து சாரத்தை பாக்கறது. சரி, இந்த உரையாடல் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வருது.
ஆமாம்.
இதுவரைக்கும் மாயை ஒரு தோற்றம், ஒரு காட்சின்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சமாக தன்னை காட்டிக்கொள்வது அவருடைய இயல்பு. இந்த இயல்ப மாயை என்கிறோம்.
ம்.
இது ஒரு பெரிய திருப்புமுனை. மாயைங்கிறது ஏதோ ஒரு குறைபாடு இல்ல தந்திரம் இல்ல, அது இறைவனோட இயல்பே, நேச்சர் அப்படின்னு சொல்றாங்க. இது மொத்த பார்வையுமே மாத்துதே.
ஆமாம், இதுதான் அந்த தியான குறிப்போட மைய புள்ளி. இந்த ஒரு வரி மாயைய பத்திரி எல்லா புரிதல்களையும் புரட்டி போடும் சக்தி கொண்டது.
எப்படி?
நெருப்புக்கு சூடு இயல்பு, தண்ணிக்கு குளிர்ச்சி இயல்புன்னு சொல்ற மாதிரி பரம்பொருளுக்கு பிரபஞ்சமா தன்னை காட்டிக்கிறது ஒரு இயல்பு. அப்படி பார்த்தா இந்த உலகத் தோற்றம் ஒரு தற்செயல் நிகழ்வோ ஒரு தப்போ கிடையாது.
ஓ,
அது ரொம்ப இயற்கையானது, தவிர்க்க முடியாதது.
ஒரு நிமிஷம், இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. இறைவனோட இயல்பே மாயைனா அப்போ அதுலேருந்து நாம எப்படி விடுபட முடியும்?
கரெக்ட்.
நெருப்போட இயல்பான சூட்ல இருந்து அதை எப்படி பிரிக்க முடியும்? மாயைங்கிற வலையிலேருந்து விடுபடணும் தானே எல்லா ஞானிகளும் சொல்றாங்க. ஆனா அதுவே இறைவனின் இயல்புனா நாம இறைவனோட இயல்புக்கு எதிரா போராடணுமா? இது சரியா வருமா?
மிக மிக முக்கியமான கேள்வி. இந்த தியான குறிப்போட பார்வையில மாயையிலிருந்து விடுபடுவதுன்னா அதை அழிச்சிட்டு ஓடுறதில்ல.
சரி,
அதோட உண்மையான இயல்பை புரிஞ்சுக்கிறது. அதாவது இந்த பிரபஞ்ச காட்சி இறைவனோட இயல்பான வெளிப்பாடுதான உணர்ந்து அதை அந்த புரிதலோட அணுகிறது.
உதாரணமா
முட்டையிலிருந்து பறவை வர்றது இயற்கை. நாம முட்டையை வெறுக்கிறது இல்ல, அது எப்ப பறவையாகும்னு காத்திருக்கோம். அது மாதிரி பிரபஞ்சமா இறைவன் தோற்றமளிக்கிறது அவனோட இயல்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த தோற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற மெய்ப்பொருளை காண முயற்சி செய்யறது தான் வழி.
அப்போ உலகத்தை ஒரு எதிரியா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமே இல்ல.
அது இறைவனின் இயல்போடு ஒரு பகுதி. இந்த பார்வை நம்மளோட அன்றாட வாழ்க்கைய அணுகுற முறையே மாற்றிடும் இல்லையா?
நிச்சயமா.
நாம சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பாக்குற ஒவ்வொரு காட்சியும் அந்த தெய்வீக இயல்போட ஒரு வெளிப்பாடா தெரியும். அப்போ வெறுப்புக்கோ விரக்திக்கோ இடம் குறைஞ்சிடும்.
ஆமா, இது உலகத்துடனான நம்ம உறவை முழுசா மாற்றிடும். இது ஒரு சிறைச்சாலை இல்ல, இது ஒரு விளையாட்டு மைதானம். இறைவனோட லீலை நடக்கிற இடம். இந்த புரிதல் வந்துட்டா
நாம உலகத்துல வாழ்ந்தாலும் அதுல சிக்கிக்க மாட்டோம்.
சரியா சொன்னீங்க. தண்ணியில படகு இருக்கலாம், ஆனா படகுக்குள்ள தண்ணி வரக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி.
இது வரைக்கும் நாம பேசினதெல்லாம் ஒரு பிரபஞ்ச அளவிலான பார்வை, இறைவன், பிரபஞ்சம், இயல்புன்னு. ஆனா இந்த தியானத்தோட கடைசி பகுதியில தாயுமானவரோட ஒரு வரிய மேற்கோள் காட்டுறாரு. அது
அது மொத்த விவாதத்தையும் நம்ம பக்கம் திருப்புது.
ஆமா, அந்த வரி, வல்லமையே காட்டுகின்ற மாமாயை நானொருவன் இல்லையெனின் எங்கே இருக்கும் பராபரமே. அடேனப்பா, எவ்ளோ ஆழமான வரி.
ஆமா
இவ்ளோ பெரிய பிரபஞ்ச மாயை, அத பாக்குறதுக்கு நான் ஒருத்தன் இல்லனா அது எங்க இருக்கும்னு கேக்குறார். திடீர்னு மொத்த கவனமும் நம்ம மேல வந்து விழுது.
ஆமா, இதுதான் உச்சக்கட்டமான புள்ளி. அது வரைக்கும் புறவயமா அப்ஜெக்டிவா போயிட்டு இருந்த விவாதம் இப்போ அகவயமா சப்ஜெக்டிவா மாறுது.
ஒரு காட்டுல மரம் விழுது, அதை கேட்க யாருமே இல்லனா சத்தம் உண்டாச்சா இல்லையாங்கிற கேள்வி மாறி.
அப்படிதான். இந்த பிரபஞ்சம்ங்கிற பிரம்மாண்டமான காட்சி இருக்கலாம், ஆனா அதை பார்க்க, உணர, அனுபவிக்க நான்கிற ஒரு உணர்வு நிலை, ஒரு கான்ஷியஸ்னஸ் தேவைப்படுது இல்லையா?
ஆமா, தேவைப்படுது.
அந்த உணர்வு நிலை இல்லைன்னா யாருக்கு மாயை, யாருக்கு தோற்றம்?
அப்போ மாயைங்கிறது வெளியில சுயமா இருக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்ல, அத பாக்குற நம்மையும் சார்ந்துதான் அது இருக்கு.
இருக்கு.
நான்கிற உணர்வு நிலைதான் இந்த மாயைங்கிற அனுபவத்துக்கான திரையே. அந்த திரை இல்லைன்னா படமே ஓடாது. அப்படியா? இது இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ பிரபஞ்சம் உண்மையா இல்லையா?
பிரபஞ்சம் இருக்கு, ஆனா அதோட அனுபவம் உங்களை சார்ந்திருக்கு. தாயுமானவர் சொல்றது அதான்.
ஓ, சரி சரி.
ஆக மாயைங்கிறது வெளியே நடக்கிற ஒரு பிரபஞ்ச நிகழ்வு மட்டுமல்ல, அது காண்பவருக்கும், அதாவது உங்களுக்கும், காட்சிக்கும், அதாவது உலகத்திற்கும் இடையே நிகழும் ஒரு தொடர்பு, ஒரு உறவு.
அப்போ மாயைய புரிஞ்சுக்க முயற்சி பண்றது பிரபஞ்சத்தோட ரகசியத்தை மட்டும் தேடுறது இல்ல.
இல்ல, அது நான் யாருன்னு உங்களே நீங்க புரிஞ்சிக்க முயற்சி பண்றது. அந்த வல்லமை பொருந்திய மாயையோட இருப்பே அதை உணர்ற உங்களை சார்ந்துதான் இருக்கு.
ஆக நீங்க பகிர்ன இந்த ஒரு பக்க குறிப்புல இருந்து மாயைனா வெறும் பொய் தோற்றங்கிற எளிமையான வரையறைய தாண்டி அது இறைவனின் யோக மாயைங்கிற தெய்வீக காட்சி.
ம்.
முட்டையிலிருந்து பறவை வர்ற மாதிரி ஒரு இயல்பான பரிணாம நிலை.
ஆமா.
அது இறைவனோட குணம். கடைசியா நம்மளோட உணர்வு நிலையோட பிரிக்க முடியாம பிணைஞ்சிருக்கிற ஒரு அனுபவம்னு பல அடுக்குகளை பார்த்தோம்.
ஆமாம். சுருக்கமா சொன்னா, இந்த தியான குறிப்பு உலகத்தை நிராகரிக்க சொல்லல. இந்த உலகம் ஒரு மாய, அதனால இதை விட்டு ஓடி போயிடுன்னு சொல்லல.
சொல்லல.
மாறா, இந்த உலகத்தோட தோற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையை பார்க்க உன்னோட ஞானக்கண்ணை வளர்த்துக்கோன்னு சொல்லுது.
சரிதான்.
முட்டையை பார்த்து இது பறவை இல்லைன்னு தூக்கி எறிகிறது முட்டாள்தனம். இந்த முட்டை தான் பறவையா மாறப்போகுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் ஞானம். சவாலுங்கிறது மாயையை அழிக்கிறதுல இல்ல, அதை ஊடுருவி பார்க்கறதுல தான் இருக்கு.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். மாயையோட இருப்பு அத பாக்குற நான்கிற உணர்வை சார்ந்துதான் இருக்குன்னா, உங்களை பத்தின உங்க பார்வைய நீங்க மாத்திக்கிட்டா நீங்க அனுபவிக்கிற இந்த உலகத்தோட யதார்த்தமும் மாறுமா?
ம்.
காண்பவர் மாறும்போது காட்சியும் மாறுமா? இதை சிந்திச்சு பாருங்க.